பொதுவாக ஏரிகள், குளங்கள், கடல்கள் என்று பார்க்கின்ற போது அவற்றிலே நிறைய கடல் தாவரங்கள் இருக்கும், மீன் வகைகள் இருக்கும், கடல் உயிரினங்கள் இருக்கும், இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். ஆனால் ஒரு ஏரி முழுவதும் மனித எலும்பு கூடுகளால் நிரம்பி இருக்கின்றது என்று சொன்னால் யாருக்கும் ஒரு திகைப்பூட்டக்கூடிய அல்லது அது வித்தியாசமான தகவலாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் இன்று பார்க்க போகிற விடயம் வந்து ஒரு ஏரி முழுவதும் நிரம்பி வழியும் மனித எலும்பு கூடுகள் என்ற விடயம்தான் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். இது கற்பனை அல்ல. இன்றைக்கு வரைக்கும் இதை ஆய்வு செய்த ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், குறிப்பாக வரலாற்று ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள், மரபணு தொடர்பான ஆய்வாளர்கள் என்று சொல்லி நிறைய ஆய்வாளர்கள் இந்த விடயத்தை ஆராய்ந்த போதும் இன்றளவும் யாருக்குமே பதில் கிடைக்காத ஒரு மர்மம் வந்து இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து இந்த வீடியோவில் இணைந்திருங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். புதிதாக இந்த வீடியோ பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கோ. எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய தொடர்பான தொடர்ச்சியான ஆதரவை நல்குவீர்கள் என்று நம்புகின்றோம். தொடர்ச்சியாக வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். uttarakhand மாநிலம் உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும், இந்தியாவிலே மிக பிரபல்யமான மாநிலம். குறிப்பாக சுற்றுலாக சுற்றுலா தலங்களுக்கும் மத வழிபாட்டு தலங்களுக்கும், குறிப்பாக இந்து மத வழிபாடுகளுக்கும் மிக பிரபல்யமான ஒரு மாநிலம் வந்து uttarakhand மாநிலம். இந்த மாநிலத்துக்கு தின ஒவ்வொரு வருடமும் வந்து மிக பெருமளவான பக்தர்கள் வந்து ஜாத்திரை செல்கிறார்கள், மத யாத்திரை செல்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடம் சுற்றுலா இதுக்காக பயணிக்கிறார்கள். அவ்வாறு பிரபல்யமான இந்த uttarakhand மாநிலத்திலே கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி இருபத்தி ஒன்பது மீட்டர் உயரத்திலே அமைந்திருக்கின்ற ஏரி தான் வந்து குப்குண்ட் ஏரி என்று சொல்கிறது. குப்குண்ட் ஏரி என்று அந்த ஏரிக்கு பேர் வந்து கொஞ்சம் வினோதமாக இருக்கும். அதான் அந்த ஏரியோட பேர் குப்குண்ட் ஏரின்னு சொல்லி. அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரத்தி இருபத்தி ஒன்பது மீட்டர் உயரத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு ஏரி, இந்தியாவிலே மிக உயரத்திலே அமைந்திருக்கிற ஏரிகளிலே ஒன்று. இந்த ஏரி ஏரி வந்து வழக்கமாக நாங்கள் முன்னர் குறிப்பிட்டது போன்று ஒரு ஏரியிலே வந்து மீன்கள் இருக்கும், கடல் உயிரினங்கள் இருக்கும், நீர் உயிரினங்கள் இருக்கும் என்பதற்கு அப்பால் இந்த ஏரி முழுவதும் தற்போ இந்த ஏரி முழுவதும் இன்றளவும் வந்து அதிக நூற்றுக்கணக்கான மனித எலும்பு கூடுகள் காணப்படுவதாக குறிப்பிடுகின்றார்கள். இதில் வினோதமான மற்றும் மர்மமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த எலும்பு கூடுகள் எங்கிருந்து வந்தன, அவை யாருடையவை என்பது குறித்து இன்றளவும் யாராலும் விளக்க முடியாத விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக பழங்காலத்திலே வர்த்தக பாதை என்று சொல்வார்கள். குறிப்பாக சீனாவினுடைய பட்டுப்பாதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது கடல் வழியிலும் சரி தரை வழியிலும் சரி அந்த காலத்திலே வந்து மக்கள் நடந்து வணிக நோக்கங்களுக்காக நாடுகளுக்கு இடையிலே நடந்து சென்ற வணிக பாதைகள் பாதைகளிலே இந்த இந்த உத்த இந்த பிரதே இந்த ஏரி அமைந்திருக்கின்ற பிரதேசம் அந்த வணிக பாதையிலே இல்லை. ஆக இந்த வணிக நோக்கங்களுக்காக அல்லது நாடுகாண் பயணங்களுக்காக நகர்ந்தவர்களுடைய எலும்புக்கூடுகளாக இது இருக்க வாய்ப்பில்லை என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் மத நோக்கங்களுக்காக குறிப்பாக ஜாத்திரை வந்தவர்களுடைய மனித எலும்புக்கூடுகளாக இருக்கலாமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. ஏன் என்று சொல்லி சொன்னால் இந்த எலும்புக்கூடுகளை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள், அவள் அவை காலத்தால் முந்தியவை என்று சொல்லியும், இங்கே கட்டப்பட்ட அந்த மாநிலத்திலே கட்டப்பட்டிருக்கின்ற மிக பழமையான ஆலயங்கள் குறிப்பாக பத்தாம் நூற்றாண்டு அதற்கு பிந்தைய காலத்திலும் கட்டப்பட்ட ஆலயங்கள் என்று சொல்லியும் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள். ஆக அங்கே மத யாத்திரைகள் இடம்பெறுவது, யாத்திரிகர்கள் அப்படி சிக்கியிருப்பதற்காக அவர்களுடைய எலும்புக்கூடுகளாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்றும் குறிப்பிடுகிறார்கள். மூன்றாவது விடயம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், இது சாதாரணமாக ஒரு மனிதனுக்குரிய உயரத்தை காட்டிலும், சாதாரணமாக தற்போது இருக்கின்ற ஒரு மனிதனுக்குரிய உயரத்தை காட்டிலும் சற்று உயர்ந்த மனிதர்களாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லியும், மேலும் அந்த இடத்திலே குழந்தைகள் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் இல்லை. குறிப்பாக முப்பத்தஞ்சு நாற்பது வயதுக்கு ஏற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்களுடைய மனித எலும்புக்கூடுகள் தான் அங்கே காணப்படுகின்றன. கிட்ட கிட்டத்தட்ட அவர்களுடைய கணிப்பின்படி எண்ணூறு தொடக்கம் தொள்ளாயிரம் மனித எலும்புக்கூடுகள் அந்த ஏரியிலே நிரம்பி காணப்படுகின்றன என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடு ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவை குறிப்பாக ஏதாவது தொற்று நோயின் தாக்கத்தினாலே இறந்தவர்களை அங்கு வந்து உறை உறைபனியிலே என்ற இந்த ஏரியிலே வந்து அங்கே கொண்டு வந்து போடப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றார்கள். ஆனால் இவை எதுவுமே, இந்த கருத்துக்கள் எதுவுமே விஞ்ஞான ரீதியாக நிரூபணமான கருத்துக்கள் அல்ல, அல்லது வரலாற்று கதைகளிலே வரலாற்றிலிருந்து தொட்டு எடுக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்ட கதைகளோ அல்ல. இவை அனைத்தும் இன்றைக்கு இருக்கின்ற ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் கருதுகின்ற கருதுகோள்கள் என்ற அடிப்படையிலே இவை இன்று வரை மிகப்பெரிய மர்மமாக இருக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிர இரண்டாம் உலக யுத்தம் முடிவடைந்த பின்னரே பின்னர் இந்த பிரதேசத்திலே வந்த பிரதேசத்திலே ரோந்து பணியிலே ஈடுபட்டிருந்த ஒரு வனத்துறை அதிகாரி, அவருடைய பேர் வந்து மத்வால் என்பவர், அவர்தான் இந்த ஏரியை கண்டுபிடித்தார். இந்த ஏரியிலே வந்து காணப்படுகின்ற நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் வந்து எங்கிருந்து வந்தன, எப்படி வந்தன, யாருடையது என்பது இன்றைக்கு வரைக்கும் விலகாத மர்மமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஏரியிலே வந்து எல்லா காலத்திலும் வந்து அந்த மனித எலும்புக்கூடுகளை காண முடியாது. குறிப்பாக அந்த அந்த ஏரி வந்து கூடுதலாக வருடத்தின் பெரும்பாலான கால பகுதியில் வந்து உறைநிலையிலே இருக்கும் என்று சொல்லியும், உறைநிலை இல்லாத போது, அதாவது ஏரி ஏரி நீர் நீராக மாறு பனி உறை பனிக்கட்டியிலிருந்து நீராக மாறுகின்ற போது அந்த மனித எலும்புக்கூடுகளை காணலாம் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கம் தற்போது அந்த ஏரியை வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றி இருக்கின்ற நிலைமையிலே குறிப்பாக மலையேறுவதற்கான ட்ரெக்கிங் வசதிகளையும் அந்த மாநில மாநில அரசாங்கம் வந்து அமைத்து கொடுத்திருக்கின்ற நிலையிலே இன்றைக்கு அந்த ஏரி வந்து மிக சுற்றுலா தலமாக அதிகளவான சுற்றுலா பயணிகளை கவருகின்ற ஒரு இடமாக இருக்கின்ற போதும் இன்றைக்கு வரைக்கும் அந்த எண்ணூறு எண்ணூறுக்கும் மேற்பட்ட, அதாவது நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் யாருடையவை என்பதை மிக நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் அந்த ஏரி கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து இன்றை வரைக்கும் அந்த அந்த மனித எலும்புக்கூடுகள் யாருடையவை என்பதை அவர்கள் அவர்கள் எங்கிருந்து வந்து இங்கே இறந்து போனார்கள் அல்லது வேறெங்கும் இறந்து இதை கொண்டு வந்து இங்கே சடலமாக போடப்பட்டதா என்பதை இன்றைக்கு வரைக்கும் எந்த வரலாற்று ஆய்வாளர்களாலும் எந்த விஞ்ஞானிகளாலும் கூற கூற முடியாத மர்மமாக தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கின்றது. நாளை மேலும் ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.